அடுத்து செகண்டு பயிற்சி 1.3லேயே செகண்ட் சம்மு. பின்வரும் கணங்களுக்கு A union B, A intersection B, A difference B மற்றும் பி டிஃப்ரென்ஸ் ஏ காண்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏவையும் பியும் சேர்ப்பையும் ஏ பியோடைய வெட்டு, ஏ பி வித்தியாசம், பியோடைய வித்தியாசம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. ஏ யூனியன் பி என்னன்னா சேர்த்து எழுதணும் ரெண்டுத்தையும். ஏ யூனியன் பி, ஏங்கிற உறுப்பையும் பிங்கிற உறுப்பையும் சேர்த்து எழுதணும். இப்போது இங்கே வந்து ஏங்கிற உறுப்பு என்ன இருக்குது? 2, 6, 10, 14. யூனியன் சேர்ப்பு 2, 5, 14, 16. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். இப்போ இதில் ரெண்டுலேயும் சேமாக இருக்கிற நம்பரை ஒரு டைம் தான் எழுதணும். 2 ரெண்டு இது வந்திருக்கு, 1 எழுதணும். 5, 6, 10, 14. 14 வந்து ரெண்டுலேயும் இருக்குது, ஒரு டைம் எழுதுனா போதும். அடுத்து 16 ரிப்பீட்டடாக வந்துச்சுன்னா அதை ஒரு டைம் தான் எழுதணும். இதுதான் A union B. A intersection B கேட்டிருக்காங்க. ஏவுடைய உறுப்பு எழுதிக்கலாம். 2, 6, 10, 14. இன்டர்செக்ஷன் பியோடைய செட் எழுதிக்கலாம். 2, 5, 14, 16. இப்போது ரெண்டுத்தையும் இருக்கிற வெட்டுனா என்னென்னா ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்கிற நம்பரை மட்டும் எழுதணும். இதில் ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குது? 2 இருக்குது, அதை எழுதணும். அடுத்தது 14 இருக்குது. அப்போ 2 14 தான் ஏ இன்டர்செக்ஷன் பியோடைய வேல்யூ. அடுத்து என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க? ஏ டிஃப்ரென்ஸ் பி. ஏவுடைய கணம் எழுதணும். 2, 6, 10, 14. டிஃப்ரென்ஸ் பியோடைய செட் எழுதிக்கலாம். 2, 5, 14, 16. இப்போது ஏ டிஃப்ரென்ஸ் பின்னா பியை தவிர்த்துட்டு ஏயில் இருக்கிறத எழுதணும். இப்போ ஏயில் 2ங்கிற ஒரு உறுப்பு இருக்குது, அது வந்து பியிலையும் இருக்குது, அப்போ அதை எழுதக்கூடாது. 6ங்கிற ஒரு உறுப்பு இருக்கா? இல்லை, அப்போ அதை எழுதிக்கணும். 10ன்ற உறுப்பு இருக்கா? இல்லை, அதை எழுதிக்கணும். 14 உறுப்பு இருக்கா? இருக்குது, அப்போ அது வந்து பியிலே வர்றதால அதை எழுதக்கூடாது. ரிமைனிங் இருக்கிற ஏவில் பியில் வராதது இருக்கிறத ஏவில் எடுத்திருந்து எழுதுறதும் அதுதான் ஏ டிஃப்ரென்ஸ் பி. அடுத்தது இதுலேயே பி டிஃப்ரென்ஸ் ஏன்னு கேட்டிருக்காங்க. பி டிஃப்ரென்ஸ் ஏனா பியோடைய வேல்யூஸ் எழுதணும். 2, 5, 14, 16. டிஃப்ரென்ஸ் ஏவோடையது செட் எழுதணும். 2, 6, 10, 14. இப்போது ஏவை தவிர்த்துட்டு ஏவில் இருக்கிற உறுப்பை தவிர்த்துட்டு பியில் எது இருக்கோ அதை எழுதணும். இப்போ ஏயில் 2 இருக்குது, வராது. 5 இல்லை, வரும். 14 இருக்குது, வராது. அப்போது 16 இருக்குது, அது வரும். இதுதான் பி டிஃப்ரென்ஸ் ஏ. ஏவில் இருக்கிற உறுப்பை பியில் தவிர்த்துட்டு மீதி இருக்கிற உறுப்பை எழுதுறது தான் பி டிஃப்ரென்ஸ் ஏ. இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. நாலுமே கண்டுபிடிச்சாச்சு.